நாம் அனைவரும் இந்த ஒரு பொருளை அதிகமாகவே பயன்படுத்தி உள்ளோம். ஆனால் இந்த ஒரு பொருளில் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சக்தி கொண்டது. இப்படியான இந்த ஒரு பொருளை கையில் வைத்து கேட்ட வரங்களை தரும் பரிகாரத்தை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு பொருள் மிக பயனுள்ள சுலபமான சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இந்த பொருளானது எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும் தன்மை கொண்டது. அது தவிர கையில் இதை வைத்துக் கொண்டிருக்கும் போது நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பொருளை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நமது முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஒரு முறைதான். இந்த பொருளை வைத்து நினைத்ததை நடத்தியும் பிரச்சனைகளையும் சரியும் செய்துள்ளார்கள். இப்படி கிராமங்களில் இருக்கும் மக்கள் இந்த ஒரு பொருளை கடனாக வாங்க மாட்டார்கள். ஏனெனில் கொடுக்கும் நபரிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் இவர்களுக்கு வந்துவிடும் என்று இந்த பொருளை வாங்குவதை தவிர்க்கிறார்கள். நாம் கேட்டதை அல்லது நினைத்ததை கொடுக்கும் இந்த ஒரு பொருளின் பரிகாரத்தை எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் மற்றும் இதனுடைய பயன்கள் அனைத்தையும் இந்த தகவலின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க அந்த ஒரு பொருள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அந்த மகத்துவமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு தாங்க. அந்த கல்லுப்பை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். நமது மடியில் ஒரு வெள்ளை நிற காகிதத்தை வைத்துக்கொண்டு கைகளை தொடைகளில் வைத்து உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்குமாறு செய்து கைகளை மூடிக்கொள்ள வேண்டும். அதன் பின் உங்களுக்கான வேண்டுதலை அல்லது வரத்தை பிரார்த்தனையை மனதில் கூறிக்கொள்ள வேண்டும். அல்லது வாய்விட்டு சத்தமாக கூட சொல்லிக் கொள்ளலாம். உங்களது வேண்டுதலை சுமார் பதினஞ்சு நிமிடங்கள் வரை நேர்மறையாக சொல்ல வேண்டும். எடுத்துக்காட்டாக, கடன்கள் தீர வேண்டுமெனில் எனக்கு நிறைய பணம் கிடைக்க உள்ளது, எனது கடன் பிரச்சனைகள் முழுவதும் தீர்ந்துவிடக்கூடும் என்று நேர்மறையாக பிரார்த்தனையை சொல்லுங்கள். நான் சொந்த வீடு வாங்கி விடுவேன், எனக்கு திருமணம் விரைவில் நடைபெறும், நான் நல்ல மதிப்பெண் பெறுவேன். இந்த மாதிரியான நமது விருப்பங்களை நடந்தது போலவும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு உங்களுடைய ஆசைகளை சுமார் பதினைஞ்சு நிமிடங்கள் வரை நேர்மறையாக, அதாவது நடந்ததாக கூற வேண்டும். பின் அந்த கல்லுப்பை ஒரு பேப்பரில் மடித்து பின் துணை ஓடும் நீரோடையில் உப்பை கொட்ட வேண்டும். அப்படி உங்கள் வசிக்கும் இடத்தில் நீரோடை இல்லாத பட்சத்தில் கிச்சன், பாத்ரூம் போன்ற இடங்களில் இருக்கும் குழாயினை திறந்து உப்பை கொட்ட வேண்டும். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வர உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பிரார்த்தனையை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செய்து உங்களது நியாயமான ஆசைகள் மற்றும் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளலாம்.
அடுத்ததாக இப்பொழுது சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்ய முடியும் என்றால் செய்து பாருங்கள். ஆனால் செய்த பின்னு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு நல்ல முயற்சி மாற்றங்கள் ஏற்படும். சமீப காலமாக அதிகமாக பண வரவிற்கு உப்பை நாம் பயன்படுத்தி பல பரிகாரங்கள் நாம் செய்து வருகின்றோம். உப்பை வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் வாங்கி வைத்து வருவதன் மூலம் மகாலட்சுமியின் அம்சம் நம் வீட்டில் நிறைந்திருக்கும் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததாகும். ஒரு சாஸ்திரம் கடல் தண்ணீரில் இருந்து எடுக்கப்படும் பொருட்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல மகத்துவம் உண்டு என்றும் உண்மை. இப்படி இருக்கும் போது அந்த கடல் தண்ணீரையே காய வைத்து எடுக்கப்படும் இந்த உப்பிற்கு சக்தி அதிகமாகத்தானே இருக்கும். இதனால்தான் உப்பிற்கு நம் முன்னோர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளார்கள். சமுத்திர தண்ணீரில் குளித்தால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும் என்பது நம் ஐதீகமாக உள்ளது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி குடுவையில் சிறிதளவு கல்லுப்பை கொட்டி வைத்து அதில் சில்லறை காசுகளை போட்டு சேமித்து வாருங்கள். மாதம் ஒரு முறை அதனை எடுத்து பெருமாள் கோவிலில் உள்ள உண்டியலில் அல்லது தர்ம காரியத்திற்கோ செலவு செய்து பாருங்கள். இதனால் உங்களின் வருமானம் அதிகரிக்கும், மன நிம்மதியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தில் நிறைந்திருக்கும். இப்படி மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நல்ல முன்னேற்றத்தை உங்களால் உணர முடியும். எந்த தடைகள் வந்தாலும் அதனை நம்மால் தகர்த்தெறிய முடியும் என்ற நம்பிக்கையை நம் மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கையும் நாம் செய்யும் பரிகாரமும் ஒன்றாக சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். எந்தவித முயற்சியும் எடுக்காமல் பரிகாரத்தை மட்டும் செய்துவிட்டு முன்னேற்றம் வரவில்லை என்று கூறுவது தவறு. மகாலட்சுமி வாசம் செய்யும் இந்த ஒரு கல்லுப்பு தினமும் பூஜை செய்தாலே வாழ்க்கையில் இருக்கும் சங்கடங்கள் தீரும் என கூறப்படுகிறது. உணவுப் பொருட்களில் கெடாமல் இருக்கும் தன்மை கொண்ட ஒரே பொருள் உப்புதான். அதே போல நமது மனநிலை கெடாமல் இருக்க கடலில் குளித்து நமது பாவங்களை நிவர்த்தி செய்கிறோம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று கூறுவார்கள். உப்பில்லாத உணவை உண்பதென்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். இது போன்ற விஷயங்கள் மட்டுமல்லாமல் நம் வேண்டுதலை நிறைவேற்ற உப்பு மிகவும் அவசியமாகிறது. செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி கடலில் தோன்றியதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாக உப்பானது மகாலட்சுமிக்கு இணையாக பார்க்கப்படுகிறது. கடலில் குளித்தால் நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கையாகும். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருந்தாலும், கடன் சுமை இருந்தாலும் அல்லது மற்ற ஏதாவது சுபகாரிய தடை இருந்தாலும் சரி, பின் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கஷ்டத்திற்கான நல்ல தீர்வு கிடைத்துவிடும். சில பேர் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பார்கள். சில பேர் வேலை இருந்தும் தொழில் இருந்தும் அதில் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம்.
இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமை முடிந்தால் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது பரிகாரத்திற்கு நிச்சயமாக இரட்டிப்பு பலன் உண்டு. இதை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தால் வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சிகப்பு நிற சதுர வடிவில் இருக்கும் துணி, கல்லுப்பு தேவை. உங்களுடைய வீட்டில் செப்பு நாணயம் இருந்தால் அதை நீங்கள் பரிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செப்பு நாணயம் இல்லை என்றால் இப்போது நாம் பயன்படுத்தும் ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை கூட பயன்படுத்த வேண்டாம். ஏன் இந்த காரணம் என்றால் நாணயங்களில் இருந்து இரும்பு கலப்படம் இருந்தால் பரிகாரத்தின் மூலம் நமக்கு முழு பலன் கிடைப்பதற்கு சிரமம் இருக்கும். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு சிகப்பு நிற சதுர நிற துணியை ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் உள்ளே உப்பை வைக்க வேண்டும். மூன்று முறை உங்கள் கையால் உப்பை எடுத்து அந்த துணியில் வைக்க வேண்டும். மூன்று முறை கையில் உப்பு எடுக்கும் போது உங்களுடைய கோரிக்கையை மனதார குலதெய்வத்திடம் மகாலட்சுமி தேவியிடமும் வைத்துவிட்டு அதன் பின்பு அந்த உப்பை எடுத்து சிகப்பு துணியின் மேல் வையுங்கள். கை நிறைய உப்பை அள்ள வேண்டாம் என்று அவசியமில்லை. ஒரு ஸ்பூன் உப்பை எடுத்து உள்ளங்கையில் வைத்து வேண்டி சிகப்பு துணியில் வையுங்கள். இதே போல மூன்று முறை மொத்தமாக மூன்று ஸ்பூன் உப்பு பரிகாரத்திற்கு பயன்படுத்தினால் போதுமானது. கையில் உப்பை வைத்துக்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் போது உங்களுடைய மனதில் ஒரு துளி அளவும் சஞ்சலம் இருக்கக்கூடாது. மனது ஒரு நிலையாக உங்களுடைய வேண்டுதலை மட்டும்தான் நினைத்திருக்க வேண்டும். இந்த முடிச்சை அப்படியே சிகப்பு நூலில் முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில் தொங்க விட்டு விடுங்கள். தினமும் ஊதுபத்தி காண்பிக்கும் போது நிலைவாசப்படியில் இருக்கும் இந்த முடிச்சுக்கும் ஊதுபத்தி காண்பித்து வந்தால் போதுமானது. உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும். கடன் பிரச்சனை, காசு பணத்திற்காக மட்டும்தான் இந்த பரிகாரம் கிடையாது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். நிலைவாசலில் கட்டி வைத்திருக்கும் அந்த முடிச்சை எப்போது கலட்ட வேண்டும்? மாதத்திற்கு ஒரு முறை கலட்டி உள்ளே இருக்கும் உப்பை மட்டும் தண்ணீரில் கரைத்து விடுங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் மீண்டும் இந்த முடிச்சை கட்ட வேண்டாம். வேண்டுதல் நிறைவேறாத பட்சத்தில் மீண்டும் அதே வேண்டுதலை நினைத்து உப்பை சிகப்பு துணியில் மேல் சொன்னபடி வைத்து கட்டி நிலைவாசப்படியில் தொங்கவிட வேண்டும். இந்த சிறிய உப்பு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து பலன் பெற்று பாருங்கள். இந்த பரிகாரம் மிகவும் சுலபமானதாகவும் எளிய பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. இதனை மேற்கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து இன்பத்தையும் பெற்று ஆரோக்கியமாகவும் நலமுடனும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.